Dhanush Mrunal Thakur காதல் குறித்து பரவும் தகவல்கள், உண்மையில் என்ன நடக்கிறது? தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர் தனுஷ் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம்தான் திரையுலகத்துக்கு அறிமுகமானவர். அந்த படம் தனுஷுக்கு பயங்கரமான வெற்றியை தந்துச்சு. காதல் கொண்டேன், வடசென்னை, அசுரன், கர்ணன் அப்படின்னு ஒரு பரம்பரை ஹிட் படங்களை கொடுத்து தனுஷ் அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் பாணி நடிப்பு திறனால ரசிகர்களை கவர்ந்தவர். ஹாலிவுட் வரைக்கும் போன தமிழ் நடிகர் அப்படிங்கிற அந்தஸ்தும் அவருக்கு இருக்கு. தனுஷ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மூத்த மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் யாத்ரா, லிங்கா அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. நிறைய வருஷம் ஒன்னா வாழ்ந்த இவங்க போன வருஷம் அவங்களோட திருமண வாழ்க்கைய முறிக்க போறதா அறிவிச்சாங்க. கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அதிகாரப்பூர்வமா விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நேரத்துல தனுஷ் இப்ப தெலுங்குலயும் ஹிந்தி சினிமாவிலையும் நடித்து வர்ற முன்னணி நடிகை மிருணாள் தாக்கூர் கூட காதல்ல இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இப்ப சினிமா வட்டாரத்துல தீயா பரவி வருது. மிருணாள் ஹிந்தியில நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் ரசிகர்களுக்கு சீதாராமன், ஹாய் நானா மாதிரியான டப்பிங் படங்கள் மூலமா அறிமுகமானவங்க. அவங்க இந்த வருஷம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி மும்பையில அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இந்த நிகழ்ச்சியில நிறைய பிரபலங்கள் கலந்து கொண்டாங்க. தனுஷும் இதுல கலந்து கொண்டாரு. அப்ப வெளிவந்த வீடியோவுல தனுஷும் மிருணாலும் நெருக்கமா பேசுறதும் கைகளை பிடிச்சிருக்கிறது மாதிரியான காட்சிகள் வைரலாகி வருது. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் மும்பை ஊடகங்கள் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. தனுஷ் மற்றும் மிருணாள் தாக்கூர் இடையே ஒரு நெருக்கமான உறவு உள்ளது. அவர்கள் டேட்டிங் நிலையில் இருப்பது உண்மைதான். ஆனால் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் திட்டம் இருவருக்கும் இல்லை அப்படின்னு வட்டார தகவல் சொல்லுது. இது உண்மையா இல்ல சினிமா உலகத்துல வந்த வதந்தியா அப்படிங்கிறது இன்னும் உறுதியா தெரியல. ஆனா இந்த ஜோடி தொடர்பான செய்தி இப்ப இன்டர்நெட்ல வேடிக்கையை ஏற்படுத்தி வருது.